சேர்ந்து போட்டியிடுவது வேண்டாம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே அனைவராலும் ஒரு கருத்து சொல்லப்பட்டது தமிழிசு கட்சி தனி அணியாக போட்டியிடும் கருத்துக்கள் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் சில பத்து முறைகள் நடந்தது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார் வேறு சில விடயங்களை மூடி மறைத்திருக்கிறார் ஆக தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு அலையோடு சேர்ந்து மக்கள் வாக்களித்ததை நாங்கள் கண்டோம் ஆனால் இந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் சம்பந்தமான விடயங்களிலே எந்தவித முன்னேற்றத்தையும் காட்டவில்லை இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சி கிளை கூட்டம் நடைபெற்றது அதிலே மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தொகுதி பிரதேச கிளை உறுப்பினர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள் வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேட்பாளர்கள் தெரிவு சம்பந்தமாகத்தான் பிரதானமாக இந்த கூட்டத்திலே பேசி ஆராயப்பட்டது இதிலே ஒவ்வொரு பிரதேசமாக அரசி ஆராய்ந்து என்ன விதமான அணுகுமுறையிலே நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று பலருடைய கருத்துக்களும் கேட்கப்பட்டு சுமூகமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆஹ் நாங்கள் போட்டியிடுகிற சகல உள்ளாட்சி மன்ற தேர்தல்களிலேயும் வெற்றிவாகை சூடலாம் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் மிகவும் சந்தோஷமான விடயம் இந்த வருகிற வாரத்துக்குள்ளே நாங்கள் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து விடுவதாக தீர்மானிக்கிறோம் சேர்ந்து போட்டியிடுவது வேண்டாம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே அனைவராலும் ஒரு கருத்து சொல்லப்பட்டது அந்த முயற்சி முடிவடைந்து விட்டது என்பதால் என்னுடைய கருத்து எங்களுடைய கட்சி தலைவர் அதற்கான ஒரு முயற்சி எடுத்திருந்தார் ஆனால் எங்களோடு பங்காளிகளாக இருந்த கட்சிகள் நாங்கள் வேறொரு கூட்டணியாக இணைந்திருக்கிறோம் என்று எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள் ஆகையினாலே ஒரு அணியாக அவர்களோடு சேர்ந்து போட்டியிடுவது என்பது இப்பொழுது முடியாத விடயம் தமிழக கட்சி தனி அணியாக போட்டியிடும் தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை அமைக்கிற விடயத்திலே ஒவ்வொரு கட்சிகளோடு நாங்கள் இணைந்துதான் இவ்வாறு அமைக்க வேண்டியதாக இருக்கும் அதுதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை ஆகையினாலே அதை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக பல கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் பல கருத்துக்கள் கூறியிருக்கார் என்று நீங்களே சொல்றீர்கள் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு சொல்லிக்கொண்டிருக்க முடியாது சில கருத்துக்கள் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் சில பத்து முறைகள் நடந்தது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார் வேறு சில விடயங்களை மூடி மறைந்திருக்கிறார் ஆகையினாலே ஒட்டுமொத்தமாக அதை குறித்து நான் கருத்து சொல்ல முடியாது ஈஸர் படுகொலை சம்பந்தமாக பாராளுமன்ற தெரிவு குழு விசாரித்த போது அவர் அதற்கு முன்பாக சாட்சியம் கொடுத்திருந்தார் அதிலேயும் அவர் அரசாங்கத்தின் தலைவராக அல்லது பிரதம மந்திரியாக நான் என்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னவர் அன்றைக்கும் அந்த நேர்காணலிலே அது விதமாக ஒரு வார்த்தைகள் அவர்களின் வாயிலிருந்து வந்ததை நான் அவதானித்தேன் ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழு அவர் அவர் உரங்கட்டப்பட்டிருந்தார் என்றாலும் கூட அதை அவர் அவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவித்திருக்க வேண்டும் முன்னதாகவே தெரிவித்திருக்க வேண்டும் என்று அவர்களை குறை கண்டிருக்கிறார்கள் அது நியாயமான ஒரு குறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் முற்றும் மாறுபட்டவர்களே எதிர்பார்க்கிறோம் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு அலையோடு சேர்ந்து மக்கள் வாக்களித்ததை நாங்கள் கண்டோம் ஆனால் இந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் சம்பந்தமான விடயங்களிலே எந்தவித முன்னேற்றத்தையும் காட்டவில்லை ஒரு சருக்கள் போக்கை காட்டிக்கொண்டே இருக்கிறது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது இது மக்களும் நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள் அதற்கு மேலதிகமாக மத்திய அரசாங்கம் அவர்களோடு இருந்தாலும் இருக்கட்டும் ஆனால் எங்களுடைய ஊர் ஆட்சி உள்ளூர் ஆட்சி எங்களோடு இருக்க வேண்டும் என்பதிலே எங்களுடைய மக்கள் முனைப்பாக இருக்கிறார்கள் தமிழகத்தில் தனித்து போட்டியிடுகிறது நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு கட்சி தனியாக நிர்வாகத்தை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு அது தேர்தல் முறைமையிலே இருக்கிற விடையாது தேர்தலுக்குப் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு சேர்ந்துதான் பல இடங்களிலே நிர்வாகங்களை அமைக்க வேண்டிய தேவை கட்டாயமாக இருக்கிறது